கற்பனை திறன்கிறது என்னென்னா ஒருத்தருடைய மகிழ்ச்சியோட அளவுகோல். ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு கற்பனை திறன் இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்காருன்னு அர்த்தம். இல்லை எனக்கு கற்பனையே வரலன்னா நீ மகிழ்ச்சியாகவே இல்லை அப்படின்னு அர்த்தம். எனக்கு கற்பனை திறனே வரலை அப்படின்னா மகிழ்ச்சியாகவே இல்லை. கற்பனைக்கு நிஜத்துக்கு எனக்கு வித்தியாசமே தெரில, கற்பனையை நிஜம்னு நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லைன்னு அர்த்தம். இப்போ வந்து இயேசுநாதர் மூணாவது நாள் இறந்த உடனே மேலே நோக்கி போனார், அது ஒரு கற்பனை. அதை நிஜம்னு நீ நம்புறல்ல, அப்போது நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாதுன்னு அர்த்தம். அதுபோல் வந்து இப்போ அனுமான் வந்து மலையை தூக்கிட்டு போனார், மலையை தூக்கிட்டு பறந்தாருன்னு அது ஒரு கற்பனை. ஆனால் அது உண்மையிலே நடந்ததுன்னு நினைக்கிற பிறகு அப்போ உனக்கு கற்பனைக்கு நிஜத்துக்கு வித்தியாசமே தெரில. அப்போது உனக்கு வந்து நீ மகிழ்ச்சியாகவே இல்லை, மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வாய்ப்பும் கிடையாது, உனக்கு கற்பனை திறனே வராதுன்னு அர்த்தம். அப்போது நிஜத்துக்கும் கற்பனை திறனுக்கே வித்தியாசம் தெரில அப்படின்னா, உன்னால் கற்பனை செய்யவே முடியாது அப்படின்னா அப்போ நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கே வாய்ப்பு இல்லை அப்படின்னு அர்த்தம். கற்பனை திறன் தான் ஒருத்தருடைய மகிழ்ச்சியின் அளவுகோல். எந்த அளவுக்கு அவர் கற்பனை, என்ன நல்லா பாட்டு பாடுறாரு பாருங்கள், ஒரு டான்ஸ்னால் அதுக்கு ஒரு கற்பனை திறன் வேணும், இப்படி ஆடணும் அப்படி ஆடணும். ஒரு கற்பனை திறனை வெளிப்படுத்துறதுக்கான வழிமுறைகள் தான் இந்த மாதிரி டான்ஸ் மூலம், நடனம் மூலமாக, ஓவியம் மூலமாக, கவிதை மூலமாக, பாடல் மூலமாக, கதைகள் மூலமாக மக்கள் எதை வெளிப்படுத்துகிறாங்க? தங்களுடைய கற்பனை திறனை தான் வெளிப்படுத்துகிறாங்க, தங்களுடைய மகிழ்ச்சியை தான் வெளிப்படுத்துகிறாங்க. தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்காக தான் பாட்டு பாடுறாங்க, ஆடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, கதை சொல்கிறாங்க. கதையை எப்படி சொல்கிறாங்க? அதில் ஒரு கற்பனை திறன் இருக்குல்ல. அப்போது அந்த கற்பனை திறன் தான் அவர்களுடைய பெருமை. ஒருவருடைய பெருமையே என்னென்னா கற்பனை திறன் தான். எந்த அளவுக்கு பாட்டு பாடுறாங்க, எந்த அளவுக்கு டான்ஸ் ஆடுறாங்க, எந்த அளவுக்கு கதை சொல்கிறாங்க, ஓவியம் வரைகிறாங்க, கவிதை எழுதுகிறாங்க, பாடல் பாடுறாங்க, சிற்பம் செய்கிறாங்க, இதெல்லாம் வந்து கற்பனை திறனை வெளிப்படுத்துவதற்கான, பெருமையோடு தன்னுடைய கற்பனை திறனை பெருமையோடு வெளிப்படுத்துவதற்கான ஒரு வழிமுறை, வழிகள், ஊடகங்கள்னு கூட வச்சுக்கலாம். அப்போ ஒருத்தருடைய மகிழ்ச்சியின் அளவுகோல் எது? கற்பனை திறன். எனக்கு கற்பனை திறனே இல்லை அப்படின்னா அவன் மகிழ்ச்சியாகவே இல்லைன்னு அர்த்தம். மூட நம்பிக்கைகள் நிறைந்த இந்திய நாட்டில் மக்களுக்கு கற்பனை திறனே இல்லை அப்படின்னா இந்திய மக்கள் மகிழ்ச்சியாகவே வாழலைன்னு அர்த்தம். இந்தியர்களால் மகிழ்ச்சியாக வாழ முடியாதுன்னு அர்த்தம். அவங்களால எது கற்பனை எது நிஜம்னு தெரியலை அவங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்திய மக்களால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது இப்போதைக்கு அப்படின்னு அர்த்தம். ஒரு கற்பனை திறன் தான் ஒருத்தருடைய மகிழ்ச்சியின் அளவுகோல். நீங்கள் அதனால் வந்து உங்களுடைய கற்பனை திறனை நீங்களே பரிசோதித்து பார்த்துக்கலாம். பாட்டு பாடுங்க, சொந்தமாக பாட்டு பாடுங்க. ஏதோ ஒரு யாரோ பாடின பாட்டை பாடுனீங்கன்னா அதுக்கு பேர் யாரோ ஒருத்தருடைய கற்பனை திறன் அது. சொந்தமாக பாட்டு பாடணும், நீங்களாக பாட்டு பாடணும், நீங்கள் ஒரு நடனம் ஆடணும். ஒரு பாட்டு கேட்குறீங்க, ஒரு சினிமா பாட்டுக்கு ஆடுறதா இருந்தால் கூட அந்த சினிமா பாட்டில் போட்ட ஸ்டெப்பெல்லாம் போடாமல் நீங்களே ஒரு ஸ்டெப்பு போடுங்க.
அதில் ஒரு கற்பனை திறன். அப்போ அந்த அளவுக்கு அப்போ அதில் புதுமை இருக்கா? அப்போ உங்களுடைய கற்பனை, உங்களுடைய மகிழ்ச்சியின் அளவுகோலாக அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்களா இல்லையாங்கிறத நீங்கள் ஒரு பாட்டு பாடி, சொந்தமாக ஒரு பாட்டு பாடுங்க, சொந்தமாக ஒரு டான்ஸ் ஆடுங்க, கதை சொல்லி பாருங்கள், ஓவியம் வரைஞ்சி பாருங்கள், கவிதை எழுதி பாருங்கள், கதை சொல்லி பாருங்கள், சிற்பம் செய்து பாருங்கள். எதையும் பார்க்காம பார்த்து ஓவியம் வரையாதீங்க. ஒரு படத்தை பார்த்து வரையாதீங்க, நீங்களாக சொந்தமாக வரைங்க. அப்போ தான் அதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சி, எந்த அளவுக்கு கற்பனை திறன் இருக்கோ அப்போ அந்த அளவுக்கு உங்களுடைய மகிழ்ச்சி இருக்குன்னு அர்த்தம். ஒரு டான்ஸ் ஆடுறீங்க, அப்போ அதில் நீங்கள் சொந்தமாக ஸ்டெப்பு போடணும். அது மாதிரி ஒரு சுய கற்பனைங்கிறது இருக்கணும். அப்போது உங்களுடைய மகிழ்ச்சியின் அளவை மகிழ்ச்சியை வந்து நம்ம அளவிட முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கீங்கிறத அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். மகிழ்ச்சியின் அளவுகோல் தான் கற்பனை, ஒருவரிடமுள்ள கற்பனை திறன்.